முதல் தாக்குறது பலாலியை தான் தாக்கும். திடீரென்று மின்னலும் முழக்கமும்.
ஆமாம், இதில் பாருங்க, இந்த சுழி ஏதோ ஓடுற மாதிரி பார்த்தீங்களா? இந்த தென்னை மரத்தின ஓலையெல்லாம் அப்படி ஒரு பக்கம் சாய்ச்சி கொண்டு போய் நிற்கிது. இந்த
கடல் வாரது ஒரு மாதிரி கிடக்குன்ட்டு அந்த மூலையை தான் பார்த்தேன்.
மாவீர துயிலும் இல்லை. வணக்கம் மக்களே, நான் உங்கள் Sun Thanesh. இன்றைக்கு மக்களை வந்து ஒரு விழிப்புணர்வு உள்ள வீடியோ பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா வந்து இந்த மாதம் இருபத்தஞ்சாம் தேதி பிறகு பார்த்தீங்கன்னா எங்கண்ட வங்காள விரிகுடாவில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஒரு புயலொன்று அடிக்க போகணும்னு சொல்லி ஒரு அறிவித்தை கொடுத்தீங்கன்னா அந்த வகையில் வந்து இந்த வடமராட்சி கடற்கரையில் வந்து தற்சமயம் வந்து என்ன மாதிரியான நிலைமை இருக்குன்னு அவங்களுக்கு காட்ட போகிறார். உண்மையில் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரையும் வந்து கடலுக்கு போகணாமாம், அதாவது மீனவர்கள் ஒருத்தரையும் வந்து கடலுக்கு போகணாமாம். என்றால் என்ன மாதிரி வந்து இந்த காற்றடிக்கும், எப்படி வந்து அந்த புயல் வருமானு யாருக்குமே தெரியாது. அந்த வகையில் எல்லாரையும் வந்து பாதுகாப்பான முறை இருக்க சொல்லி சொல்லியிருக்கணும். அந்த வகையில் மக்கள் வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த புயல் அடிக்கல இந்த மரக்கொப்பெல்லாம் வந்து இந்த முறிஞ்சுகளை விழுந்தா பெரிய சிக்கலாக போயிடும். அதால் அதால் வந்து இந்த கடற்கரையோட அண்டி இருக்கிற பகுதியில் வந்து இந்த மரக்கொப்பெல்லாம் நீட்டாக வெட்டி கிளியர் பண்ணி எல்லாம் வர சொல்லி, அதாவது இந்த பாதுகாப்பான முறையில் இருக்க சொல்லி இந்த மீனவ சங்கத்தால் வந்து அறிவித்தை கொடுத்தீங்கன்னா அந்த வகையில் வந்து நாங்கள் இன்றைக்கி இந்த கடற்கரை வந்து தற்சமயம் என்ன மாதிரி மாறி இருக்குன்னு அவங்க காட்ட போகிறோம். சரியா? முதல்ல பார்த்தா இந்த இடம் வந்து அப்படி இந்த பெருசாக அலை அடிக்காது, நார்மலாக தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தா சரியான அலை அடிக்குது, நான் அப்படியே பயங்கரமாக இருக்கும் பார்க்க. அதால் நான் உங்களுக்கு இந்த கடற்கரை சுற்றி காட்டப்ப நீங்களும் பார்க்கலாம். முக்கியமாக மக்களை வந்து எங்கள் சேனலுக்கு முதல்ல யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நாங்கள் இப்போ இந்த கடற்கரை வந்து என்ன மாதிரி தற்சமயம் மாறி இருக்குன்னு பார்க்கலாம். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கொட்டடி என்ற கடற்கரையில் நிற்கிறேன். பாருங்க வந்து நிறைய போட்டெல்லாம் இருக்குது. நாங்கள் இப்போ சுற்றி நான் உங்களுக்கு நார்மலாக அப்படி காட்டிக்கொண்டு, சரியா, இந்த இடத்தையும் காட்டிக்கொண்டு அப்படி நாங்கள் அந்த கடலையும் பார்ப்போம். அங்கே பாருங்க, அதாவது மாவீர நாள் வந்து அஞ்சலி செலுத்துறது பார்த்தீங்கன்னா அங்கே அந்த இடத்துல வந்து காட்சிப்படுத்திக்கணும். நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் கிட்ட போய் அதை உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, இவ்வளோ போட்டெல்லாம் பாருங்க நிற்கிறேன்னு சொல்லியா. உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் வந்து ஒரு போட்டும் இப்படி நிற்காது, அதாவது இந்த டைமில் நிற்காது, எல்லாருமே தொழிலுக்கு போயிடுவீனா. உண்மையிலே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சும்மா நார்மலாக நிற்கவே என்ன காற்றடிக்குது பாருங்க. வந்தா ஐயோ என்ன அலை அடிக்குதுயா கடவுளே, முடியலை. உந்தன் அப்படி அலை ஆ எப்படி காத்தானே இப்படி முதல் அடிக்கிறதோ
பாதிப்பு ஏற்படுத்த
கட்டாக அடிக்கும் தெரியுமா? கடல் அடிச்சே மாற்றமே இல்லை தெரியுமா?
கடல் அடிக்க ஆ அடிக்க தான் போகுது. இந்த தென்னை தென்னையை பாருங்க.
ஏனால் அதாவது அந்த வேற வந்து மரங்கள்லாம் அப்படியே ஒரு பக்கம் அப்படியே தள்ளி கொண்டிருக்குது. வந்தா அப்படியே மேமெல்லாம் அப்படியே இருண்டு, ஏன்னா அப்படியே இருண்டு போயிருக்குது. ஏன்னால் இப்போ நார்மலாகவே இந்த இடத்துல வந்து இப்படிலாம் வந்து போட் நிற்காது தெரியுமா, இவ்வளோத்துக்கு இருக்காது. எப்படியாவது ஒரு அரைவாசி போட்டுனாலும் தொழிலுக்கு போயிடும். இப்போ பார்த்தால் எவ்வளோ எல்லாமே வந்து நிற்குதுண்ணா. அப்படின்னா என்ன காற்றடிக்கும் தெரியுமா? இப்போவே எப்படின்னால் இங்கே பாருங்க, பட்டம் வச்சுக்கிறேன் பாருங்க. இந்த ஊரில் நல்லா காற்றடிக்கும், நல்லா கடல் நல்லா காத்தானே. அதால் பாருங்க பெரிய ஒரு பட்டம் ஒன்று பாருங்க தான் ஏற்றிருக்கு பார்த்தீங்களா? இந்த இடத்துல சும்மா அந்த என்ன பட்ட திருவிழா ஏன்னா வெப்பங்களுக்கு நல்ல பட்டம்லாம் ஏற்றிடணும்.
ஆ
அப்படி இங்கே பாருங்க, சும்மா நார்மலாக நிற்கவே முடியல சாமி. அங்கால வந்து போனால் சரி தெரியுமோ ஏன்னா ஓ ஆலங்கூட நாங்கள் சும்மா நார்மலாக முந்தி வந்தால் இந்த இடத்துல நாங்கள் முந்தி வருவோம்.
அங்கே அங்கே ஆழம் ஆழங்க.
ஏன்னா அப்படி வந்தோம்னால் சும்மா நடந்தே நாங்கள் இந்த அவ்வளோ அதான் இதெல்லாம் நீந்திருந்தாங்க.
நாங்கள் இதுதான் அன்னைக்கு
அப்படின்னா இதெல்லாம் நீந்துவோம், இதெல்லாம் நாங்கள் கூட நீந்திருந்தாங்க. சும்மா நீந்தைக்கெல்லாம் ஒரு டிஸ்டர்பே இருக்காது. நார்மலாக போய் ஓ வேற இப்படி அலையும் அடிக்க தெரியுமோ, இப்படி அடிக்கிறீங்களா ஒரு காலம்.
இதுல இது அணை அடிக்கிறாங்க, அடிக்காது இப்படி அடிக்குது சுழட்டுதாப்பா.
அதான் அதான் சுழட்டி அடிக்க தெரியுமா? அப்படியே நாங்கள் அந்த பார்க்கவே எங்களை அந்த மாதிரி இருக்குது தெரியுமோ.
அந்த ஒரு பயங்கரமா இருக்கு இருக்கு.
அதான் பயங்கரமாக இருக்குது. உண்மை உண்மை. வேறு எங்கே பாருங்க, இந்த போட்டெல்லாம் இப்படி ஆடுது. இந்த இப்படி ஒரு கடல் கொந்தளிப்பா கடவுளே. அந்த அலையை பாருங்க, நாங்கள் ஜூம் பண்ணி காட்டுறோம். போயிட்டு இங்கே பாருங்க எப்படி தூக்கி போடுதுண்டு. இப்போ ஒரு போட்டு ஒன்று போச்சுன்னா சரி கதை, அப்படியே பிரட்டி தூக்கி எறிஞ்சு விடும் தெரியுமா. அவ்வளவு சரியான பயங்கரமான அலை அடிக்குது. இங்கால பாருங்க எப்படி சும்மா கடல் மாறி போயிருக்கேன்னா. உண்மையில மக்களே இப்படி இப்படி இந்த கடல் இருக்காது. நீங்கள் யாரையும் கேட்டு பாருங்க, இந்த வடமராட்சியில் இந்த யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பக்கம் வந்தால் இவ்வளவுக்கு கடல் வந்து கொந்தளிப்பாக இருக்காது. இப்போ பார்த்தால் இன்னும் கொந்தளிப்பியா கடவுளே. எல்லா போட்டையும் பாருங்க, இழுத்துலாம் அப்படியே கடிக்கிறாங்க. நங்கூரம் போட்டு எல்லாம் இஞ்சால இழுத்துலாம் கைத்தெல்லாம் போட்டு கடிக்கிறாங்க. ஏன்னா இந்த காற்றுக்கு சில நேரம் வந்து இப்படி போட்டு நாங்கள் மாறிக்கிறியா உண்டு கைத்து கட்டைக்குள்ள குழப்பி அதை மிஸ் ஆயிடுச்சுன்னா கொண்டு போய் எங்கேயாவது கொண்டு விட்டுருவோம் கொண்டு. அவ்வளோத்துக்கு சரியான கஷ்டம். பாதுகாப்பாக இருக்கணும் மக்களை. உங்களோட சொந்தங்க யாராவது இந்த கடற்கரை சைடில் யாராவது இருந்தால் அவர்களுக்கு சரியான பாதுகாப்பான முறையில் இருக்க சொல்லுங்க. ஏன்னால் இந்த மாதம் அதாவது நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி பிறகு சரியா ஒரு பெரிய ஒரு புயலும் அடிக்க போகுது. சரியான முறையில் நாங்கள் பாதுகாப்பாக இருக்கணும். வேறு சின்ன பிள்ளையில வந்து கூடுதலாக வந்து இந்த வெளியில் விடாமல் கொள்ளாமல், ஏன்னா ஏன்னால் அவையில் தெரியாதோ அந்த கரண்ட் கம்பியில் வந்து சில நேரம் வந்து பாஸ் பண்ணி சிக்கலை கொடுத்து விட்றோம். மரக்கொப்பெல்லாம் முளைப்பாக்கம் சரியான கவனமாக இருக்கணும். அதால் முடிஞ்ச வரை இந்த கடற்கரை பக்கங்கள் இருக்கிற ஆட்கள் வந்து சரியான சேஃபாக இருங்க. அங்காலேயும் வந்து எங்கள்ட பருத்துற ஜெட்டி இருக்குண்ண ஹார்பர் அதில் ஒன்று இருக்குது. நான் உங்களை இதால் போயிட்டு இதை முடிச்சு போட்டு நான் உங்களை அங்கால வீட்டை காட்டுவேன். அது இதோட பயங்கரமாக காற்று அடிக்கும், காற்று அடிக்கும், அலையும் கூட அடிக்கும், ரொம்ப மோசமாக. என்ன பாருங்க, இதில் வந்து இந்த ஊராக்கள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை இருபத்தி ஏழு மாவீரர் நாளுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சலி செலுத்துறதுக்கு எல்லாம் காட்சிப்படுத்தி அதுக்கிட்ட மாதிரி எல்லாம் வந்து எல்லாம் அலங்கரித்து வச்சுக்கணும். பாருங்க, மாவீரர் துயிலும் இல்லை. ஓ என்ன மாதிரி இருக்காண்ணா? வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க.
என்ன மாதிரி வந்து காற்று வந்து ரொம்ப மோசமாக அடிக்குது. என்ன மாதிரி எல்லாமே இருக்கு இப்போ கடல் இப்போ?
கடல் கொஞ்சம் கொந்தளிப்பாக தான் இருக்குது.
அதான் என்ன
நான் நாளைக்கு நாளண்டையிலேருந்து என்னன்னு தெரியும்.
அதான் என்ன ஒருத்தன் போனா உண்டு அப்படியா?
ஒரு ம மறைச்சிருக்கு, சங்கத்தாலேயே மறைச்சிருக்கு.
சரியா
சங்கத்தால் மறைச்சிருக்கு. ஒரு தரம் கடலுக்கு செல்ல வேணாம்னு.
போனா உண்டு அப்படியா?
ஓ
இங்கே வந்து எத்தனை பேர் துளசி நம்ம இந்த இடத்துல?
இங்கேயோ இதுக்குள்ளே ஒரு அஞ்சூறு பேருக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், அஞ்சூறு ரூபா அஞ்சூறு ரூபா சரி துளசி அப்போ ஒருத்தரும் கடலுக்கு போயிடலாம், நான் கஷ்டம் தான் இங்கே வந்து.
ஓ ஒரு ஒரு தரம் போகல, அஞ்சு எழுதி போட்டிருக்கு சங்கத்தில் இருந்தா.
அதான் அதான் ஆ வெளியே போட்டிருக்குதா?
ஓ
என்ன மாதிரி இது இதே மாதிரி முன்ன எப்பயா வந்துச்சு அப்படி வந்து எப்பயாவது?
ஓ வந்த முதல் ஒன்று வந்த நிசா புசல் வந்தது, சுனாமி வந்தது.
ஓ ஓ ஓ ஓ
மற்றது அதுக்கு முதல் ஒரு புசல் ஒன்று வந்தது. மற்றது அறுபது அறுபதாம் ஆண்டு ஒன்று வந்தது முதல்.
ஆ ஆ
அதுவும் வந்து இந்த சீட்டுகள் இதுகள் எல்லாத்தையும் உடைச்சொண்டு. அதுக்கு பிறகு நிசா புசல்கள், அதுக்கு பிறகு சுனாமி வந்து தான் இந்த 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 உயரத்தில் அப்படி கடல் வந்தது.
ஆ அந்த என்ன அடிச்சேண்ணா பயங்கரம்.
ஓ, பயங்கரமாக அடித்தது.
இந்த இடத்துலையா ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக அப்படின்னா?
இந்த ஃபுல்லாக அடித்தது.
ஓ அப்படியே
அதோட அதுக்குள்ளே போட்டுகளில் இன்ஜின் இன்ஜின்கள் எல்லாம் உடைஞ்சு தள்ளி கொண்டு போனாங்க.
ஏன் அப்படியேண்ணா?
ஒன்று ஒரு போட்டுகளும் இல்லை, எல்லா போட்டும் உடைஞ்சு போச்சு.
ஆ
எங்களை சொன்னது க சொல்லு போகலாம், போட்டுகளை மேலே இழுங்க உண்டு.
தொழில் போனா உண்டு. ஓ மற்றது இது மேடம் இந்த மரங்களை வந்து எல்லாம் மட்டும் அப்படி
மரங்கள் எல்லாம் பட்ட சொன்னது நாங்கள் <coughs> இந்தியாவில் உயர்ந்த மரங்களை அதை அவை தான் தரிக்கணும், நாங்கள் தரிக்கலாம்.
கறிக்கணும் தானே, கஷ்டம் தானே
இருபத்தேழாந்தேதி மட்டும் போ, இருபத்தேழுன்னா இருபத்தெட்டு காணும், அதுக்கப்புறம் சொல்லுவோம்.
தெரியுமே. சில நேரம் சில நேரம் வந்து என்ன ஏதாவது இப்போ சில நேரம் வந்து அது இல்லாமலும் போகலாம் அப்படியே.
அது இல்லை இல்லை, அது வந்தே தான் தீரும்.
ஆ
அவங்க சொன்னால் சொன்னாதான் அது வந்து தான் தீரும்.
உண்மைக்குமா? ஆ
காத்துண்டு சொல்லி சொன்னால் அது வந்தே தான் தீரும்.
உண்மை ஆமாம் ஆமாம்
அதை ஒரு எந்த ஒரு விதமான மாற்றமும் இல்லை.
மாற்றம் இல்லை. உண்மை ஆமாம்.
கா நாங்கள் எல்லாம் அனுபவிச்சோம்.
சரிங்கண்ணா.
நாங்கள் நாங்கள் நல்லா கடலில் அனுபவிச்சோம்.
உண்மை உண்மை உண்மை.
நாங்கள் இந்த
சரியா? ஆனால் இந்த நேரம் வந்து இப்போ எப்படியான நேரத்தில் இப்போ நான் சுமார் எங்களுக்கு தெரியாத கேட்குறேன். இப்போ நான் இப்போ போட்டை கொண்டு போனேன்னு நடக்கும் வந்து இப்போ இந்த டைமில்.
இந்த இப்போ கொஞ்சம் சீராக இருக்கு, இப்போ போகலாம்.
ஆ ஆ
காற்று வர நேரம் இந்த ஆற்றுவா கடலாலேயே போகலாம்.
போயிடா நான் தூக்கி எறிஞ்சு விடுமே நான் அப்படின்னு.
தூக்கி எறிஞ்சு எல்லாம் கவிட்டு எல்லாம் இதாண்டு சூளாட்டி போடும்.
உண்மை என்ன?
சூளாட்டி ஆள் ஆறாயிரம் ஐம்பது நம்ம போட்டுக்கா அவன் சாக வேண்டியான்.
அதான் அதான் உண்மை என்ன?
தப்புறவன் தப்புவான். வளம் தெரியாமல் விழுகிறாக்கள் சாக வேண்டியான். வளம் தெரிஞ்சவன் கடத்தொழிலாளிகள் அந்த கையால் விழுந்தாங்கன்னா தப்பிடுவாங்க.
சாவண்டியா உண்மை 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 ஆமாம்.
அந்த சரீர பக்கம் விழக்கூடாது, எதிர்த்து இந்த கையால் விழணும்.
ஓ ஆ அப்படியா? அது சொல்லல நான் என்ன அந்த டைம் பதட்டம் வந்துடும் அந்த அப்படியே.
அதாவது அந்த நேரம் அவங்களுக்கு தெரியும் போட்டு எந்த பக்கம் சரிகிறன்றதும் தெரியும்.
ரைட் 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 ரைட்.
சில நேரம் இந்த விஷயம் தெரியாத தொழிலாளர்கள் கூட்டிக்கொண்டு போகிறோம் இல்லை, அவங்கெல்லாம் அதுக்கெல்லாம் அம்பிடுறான்.
ஆமாம் ஆமாம். ஐம்பது என்ன
மற்ற நங்குரங்கள் சுற்றும், கம்பாங்கள் சுற்றும்.
சுத்தமா அப்படி ஏதாவது இழப்புகள் வந்திருக்கா வந்து இந்த இடத்துல அப்படி கணக்கு குறைவா?
இங்கே அப்படி இல்லை, ஒரு நேரம் போகிறே இல்லை. அப்படி காற்று கடல் இப்படி அறிவிச்சா நாங்கள் போக மாட்டோம், கடற்கரை போவோம்.
ஓ போக மாட்டீங்க. நான் வந்து உண்மையில நல்ல விஷயம் வந்து சேஃபாக இருங்க. என்னன்னா வந்து சொல்லிக்கொண்டு இல்லை.
ஓ ஓ
இப்போ நாங்களே ரெண்டு பார்க்கவே எங்களுக்கு பார்க்க பயங்கரமாக இருக்கு.
ஆனால் சொல்லாம பறையாமல் வார விஷயம் பிறகு இப்போ சுனாமி வந்து சொல்லாம பறையாமல் வந்தது, அது எங்களுக்கு தெரியாது.
வந்ததோ தெரியாதோ?
ஆனால் எல்லாரும் கரையை தான் நின்றுட்டாங்க.
அதான் அதான் அதான்
அன்றைக்குண்டு இப்போ கரையை நின்றபடியாக தான் எல்லாரும் தப்பினாங்க. ஆனால் கடலுக்கு போனவங்களும் தப்பினவங்களா அங்கே அடிக்கலை.
உண்மை உண்மை. அதான் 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 அங்கே அடிக்கல நான் அப்படியே.
இங்கே கரையான இங்கே வந்தால் எழுப்பினார்.
அதான் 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 அதான்.
சுனாமி வரைக்க நான் இங்கே இருக்கிறேன்.
ஆ
அப்போ கடல் சும்மா சின்ன ஒரு ஓட்டு மாதிரி தான் வந்தது. அப்போ நாங்கள் என்ன இல்லை நேவி எதுவும் போனது கொண்டு கண்டான்.
ஓ ஆ ஆ
இவங்க சொன்னவங்க இல்லைன்ட்டு, இல்லை மாமா போகலைன்ட்டு. அதுக்கப்புறம் கடல் வாரது ஒரு மாதிரி கிடக்குன்ட்டு அந்த மூலையை தான் பார்த்தேன்.
சியா அப்படியா?
பார்க்க அதுக்கு இருந்து ஒழும்பினது.
உண்மை இங்கெல்லாம் அடிக்கலையோ இப்போ இங்கே பக்கம் அடிக்கல என்ன?
அப்படியே வந்தான். வந்து அடிச்சு கொண்டு இதற்கெல்லாம் இல்லை போட்டுகள் மீன்கள் எல்லாம் மேலே கிடந்தது.
அப்படியா?
மீனெல்லாம் வந்துட்டு மேலே.
உண்மை என்ன?
ஓ ஓ சுனாமி வெள்ளாசாவன் அதாட்டிக்கு மீன்கள் மீன்கள் எல்லாம் ரோட்டு மீன் தானே.
சரியான மோசம் என்ன அது அந்த நேரம்? உண்மை உண்மை உண்மை. சியா அப்படி என்ன?
ஓ விலைகள்ல எல்லாம் பட்டு கிடந்தது. அப்படியே விலை இதில் கிடந்த விலைகள் கிடந்தது. அந்த விலைகள்லேயே வந்து பட்டு கிடந்தது.
ஆஹா
உள்ளுக்குள்ளே அந்த க எங்களை குளங்கள் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ
அதுக்குள்ளே எல்லாம் பெரிய பெரிய சீலாக்கள் பேரியல் எல்லாம் எல்லாம் போகுது.
ஆ அப்படி என்ன?
அதுக்குள்ளே நின்றது.
அப்படியா?
இருபத்தெட்டாந்தேதி பூரா சரியான முறையில் தெரியும்ன்றாங்க.
தெரியும். ஆ அப்போ இதால் வந்து இப்போ உங்களோட வருமானங்கள் ரொம்ப பாதிக்கப்படுமே வந்து.
நாளை
ஏன்னாலும் இப்போ ஒரு நாள் தொழில் போகாட்டே ரொம்ப கஷ்டமே நான் உண்மையாக வந்து
கஷ்டம்தான் கஷ்டம்தான். நாங்கள் என்ன ஒரு நிவாரணமும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை. உண்மை உண்மை உண்மை.
அப்படி ஒரு கொடுத்தாலும் அந்த நாலு அஞ்சு நாளைக்கு நாங்கள் தான் காட்டலாம்.
யாராவது சொன்னவங்களா வந்து இதை பற்றி வந்து ஏதாவது இப்போ நிவாரணம் தர பற்றி ஏதாவது ஒன்றும் காய்க்கல.
ஒன்றும் கதைக்கல. ஒரு தரம் ஒரு நிவாரணத்தை பற்றி ஒன்றுமே கதைக்கல.
நான் காய்க்கல, உண்மை காய்க்கல.
கடை தொழிலாளிகள் நாங்கள் இப்படியே இருக்கிற முடியா ஒரு தரம் வந்து ஒரு விதமான இதுவும் இல்லை.
அப்படி இல்லை. ஆமாம் ஆமாம்.
ஒரு ஏடிஓ சாலையாவது ஒரு மக்களுக்கு ஒரு முத்திரமாயால ஒரு துண்டிலையாவது எழுதி தந்து இந்த கடையில் போய் சாமானம் பண்ணி கொண்டாலும் ஒரு ஆறுதலாக இருக்கும். அதுவும் செய்கிறே இல்லை.
ஓ ஆமாம் ஆமாம் உண்மை உண்மை உண்மை.
இப்படி காற்று வர போகணுன்னா நான் இப்போ பாருங்க, இண்டையிலேருந்து மறைஞ்சிட்டாங்க.
ஆ ஆ இது நாலு.
இன்றைக்கு எத்தனாம் தேதி? இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டாந்தேதி அஞ்சு நாளைக்கு ஜோதிச்சு பாருங்க. இந்த கடை தொழிலாளி என்ன செய்வாங்க?
ஓ உண்மையா ரொம்ப கஷ்டம் தெரியுமா வந்து.
ஆ அண்ணன் நாடு தான் உழைச்சி சாப்பிட்றோம்.
அதான் அதான். பின்ன
ஏனென்றால் இந்த சுருக்கு வேலை, ரோலர் எல்லாம் வந்து அடிக்கிறதால அவங்க மீன் அடிக்கணும் போகிறதால எங்களுக்கு தொழிற்பாடுகளும் குறைவு.
ஓ ஓ ஓ அவ்வளோதான் குறைவு. உண்மை உண்மை அப்படியா.
இதுதான் பிரச்சனை.
சரி அண்ணா, என்ன பேர் இப்போ உங்களுக்கு ஐயாக்கு?
ச சண்முகநாதன்.
நன்றி ஐயா, நன்றி ஐயா.
ஓகே.
எங்காலையும் பாருங்க, இதில் ஒரு ஐயா இருக்குது, நாங்கள் இவரும் கடுப்போமா. இந்த ஒரு ஆள் தான். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி காற்று இப்போ புயல் அடிக்க போதான் என்ன காட்டில் நிற்கிது இப்போ உங்களோட இடம் வந்து இப்போ எப்படி உணர்றீங்க?
எங்களுடைய இடம் வந்து தனியாக குறிப்பிட்டு சொல்லலாது.
ஆ
எங்களை பொறுத்தளவில் இந்த காற்றின் வேகம் இதுகளெல்லாம் போட்டிருக்கினேன் ஃபோ ஃபோனுகளில் இதில் எல்லாம்.
ஆ ஆ ஆ கிட்ட அப்படிங்க, கிட்ட அப்படிங்க, ரைட்டா.
ஆனால் ஆனால் இப்போ திருவண்ணாமலையிலிருந்து எங்களை எங்களை குடான எங்களுடைய இடங்கான பலாலி பலாலியான இந்த காற்றின் வேகத்தின் தாளமக்கம் இருந்தே தான் தீரும்.
ஆ கூட இருக்குமாண்ணா? ஆ ஆமாம்.
திருகோணமலை தொடக்கம் எங்களுடைய பலாலியான அதுக்கு அங்கால குடா குடா நாடு, அங்கால எழுவதீவு, அனலதீவு, பாலதீவு என்று சொல்லி அப்படி போய்க்கல இந்த காற்றின் வேகம் அங்கே குறைஞ்சிரும், அங்கே குறைஞ்சிரும்.
ஆ ஆமாம் ஆமாம். வாங்காலையா மோசமாக இருக்குமா? நான் அப்படியா? உண்மை உண்மை உண்மை
அப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்து இந்த பலாலி இதுவானதான் அது இந்த காற்றின் வேகம் தாக்கத்தை கொடுக்கும்.
கொடுக்கும். உண்மை உண்மை உண்மை.
அதுலேயும் ஒரு தாக்கத்துக்குரிய காரணம் எங்களுடைய இப்போ இப்போ உள்ள கடற்பரப்பின் நீர்ப்பாட்டுகள், இந்த கீழ் நீர்ன்றது ஒன்று ஓடும்.
ஆ அப்படியா? கீழே ஆ ஆ
ஓ ஒரு நீர்ன்றது வந்து கடலை விட வேகமாக பறையும்.
கீழே விடுமா?
கீழே கீழே நிலத்தை அப்படியே கிண்டி கொண்டு போகும்.
கீழே விடுமா? ரைட் ரைட்.
அது எங்கே போய் அடங்குமன்றது தெரியாது.
ஆஹா தெரியாது. ரைட்.
அது ஆழிக்கடல்லையும் ஓடும். இப்போ முந்நூறு பாவம், நானூறு பாவம், அஞ்சூறு பாவம் எல்லாம் நாங்கள் தொழிலுக்கு போகிறாக்கள்.
ஆஹா
இங்கே இருந்து நாங்கள் ஆறு நாள் ஏழு நாள் தொழில் ஓடி தொழில் செய்து தான் இங்கே வாடுறது.
ஆஹா அப்படியா? கடலை தாங்கி நின்றுண்ணா?
ஓ தங்கி நின்று பத்து நாள் அஞ்சு நாள் நின்று வாரது.
ஆஹா ஆமாம்.
அப்போ அந்த அங்கே அந்த தாக்கத்தை கொடுக்காது. ஏன்னு கேட்டால் தாழ்வம் கூடின இடம், அந்த தாழ்வம் கூடின இடத்துக்கு இவருடைய காற்றின் வேகம் அங்கே
Right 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 right. குறைவாக இருக்கும்.
காற்றின் வேகம் அவ்வளோ தூரத்துக்கு அங்கே அவர் அடிக்க மாட்டார்.
விளங்கு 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 விளங்கு.
அப்போ அங்கத்தைய கடலின் உவட்டு வந்து, உவட்டுன்றது வந்து இப்போ இந்த இதில் பார்க்குறீங்களானே அலை வருகுது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் இந்த அலை மாதிரி அல்ல, ஒரு ஒரு மலை மாதிரி இப்படி ஊமையாகத்தான் எழும்பும், இப்படி விரியாது, இப்படி எழும்பித்தான் வரும், எழும்பித்தான் வரும்.
ரைட் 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 அப்படியா? ஓகே.
ஏனென்று கேட்டால் அவருடைய காற்றின் தாக்கம் வந்து தாழ்வுக்கு தா தாழ்ந்த இடத்துல தாழ மாட்டார்.
ரைட் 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 அப்படியா? விளங்கு விளங்கு.
இது வந்து பரவக்கடல்.
ஆமாம் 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 அப்படியா?
அப்போ என்ன செய்வார், அந்த காற்றின் தாழ்வு தா தாக்கம் வந்து கடலுக்குள்ளே பூந்து கடலை விரிய வைப்பார்.
ரைட் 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 அப்படியா?
கடல் சீரென்று சொன்னால், கடல் சீரண்டு காத்தில்லை என்று சொன்னால் கடல் அமைதியாக தான் இருக்கும்.
இருக்கு விளங்கு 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 அப்படியா?
அப்போ காற்று வரைக்குள்ள அந்த காற்றின் வேகம் நிலத்துக்கு கீழே போய் பிடிக்கக்குள்ள தான் இந்த கடல் கொந்தளிப்பு உண்டாகுது.
உண்டாகும். ரைட் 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 அப்படியா? நான் விளங்கு விளங்கு விளங்கு.
ஒன்று இப்போ இன்றைக்கு எனக்கு ஐம்பத்தாறு வயதாச்சு.
என்ன விளங்கு
நாங்கள் இந்த கடலில் இனிமேல் என்ற ஒரு அனுபவங்கள் நாங்கள் பட்ட நாங்கள்.
விளங்கு விளங்கு
இப்போ நான் உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன், எங்களை திருவண்ணாமலை திருவண்ணாமலைக்கு உள்பக்கத்தால் மூதூர் அதுகளெல்லாம் இந்த காற்று கடங்காது, அதெல்லாம் சீரான இடங்களாக இருக்குது.
அடங்காது. Right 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 right
இது வந்து நாங்கள் முன் முகப்பில் இருக்கிறதால ஓ இருக்கிறதால அது எப்படியும் அந்த காற்றுன்ற தாக்கம் கூடத்தான் இருக்கும்.
நிற்கிறோம். அதாவது வட பகுதியோட சேர்ந்து கூட தான் இருக்கு வேணாம் அப்படியா? ஆ right right right
இது வந்து இப்போ நான் சொன்னேன் உங்களுக்கு, நாங்கள் இப்போ முந்நூறு பாகம் நானூறு பாகம் போய்க்குள்ள பாகம் வந்து போட இயலாது, நங்குரம் வந்து அங்கர் பண்ண இயலாது, பரசூட் அடித்து தான் அதில் நாங்கள் அந்த தொழிலை செய்கிறோம்.
right right
நாங்கள் செய்து கொண்டிருக்கக்குள்ள எந்த காற்று வந்தாலும் அந்த இடத்த தாக்காது,
செய்யணும் வேணாம் அப்படி காக்கா வேணாம் விளங்கு விளங்கு. ஆ
அந்த இடத்த தாக்குறதுக்குரிய இருக்காது, இப்படி அலை எழும்பாது.
ரைட் ரைட் ஆமாம் ஆமாம்
அது ஒரு ஊமை ஓட்டா எழும்பும், ஊமை ஊமை மாதிரி சும்மா நோமலாக எழும்பும். எழும்பு வரைக்கும் எங்களை வள்ளங்களை பெரிய டேங்கர்களை கொண்டு போய் ஓட்டுற மாதிரி கொண்டு போவோம், கடலுக்கு தாக்குற மாதிரி கடலுக்கு தாக்குற மாதிரி கொண்டு போவோம்.
அது அப்படி என்ன?
ஆனால் நாங்கள் டிரைவிங்காரதானே, அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கொண்டு போவோம் மொழிய மற்றும்படியே.
ஆமாம் ஆமாம் போயிடு
இப்போ இந்த கரையை வந்து இப்போ இப்போ ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு இஞ்சால இந்த காற்று அமுக்கம் கொண்டு வரும்.
கொண்டு வரும்.
வங்கக்கடலில் புயல் உருவாகிற கா காரணம் அது ஒரு திடல்.
ரைட் ரைட் ரைட்
அப்போ அந்த கடலில் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, இந்தியாவுக்கும் எங்களுக்கும் சம்மந்தப்பட்ட கடல்.
ஓ பக்கத்தில் இந்தியா ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்
ஓ அங்கே ஓ அங்கேருந்து அதுக்கு இடையில தான் எங்களோட வங்கக்கடல் கிடக்கு.
இருக்கு. விலங்கு விலங்கு
அப்போ அதிலேருந்து எழும்பி வருகிற காற்று எங்களை இலங்கையை தாக்கும். முதல் தாக்குறது பலாலியை தான் தாக்கும்.
பலாலி தாக்கமா என்ன? ஓ பரவாயில்ல.
ஏனென்று கேட்டால் அங்கேருந்து வர காற்று தான் எங்களுக்கு வரைகளை இங்கேருந்து வரும், அவைக்கு நேர வரும், நேர வரும்.
உண்மை உண்மை வேறு வேறு அப்படியா? விலங்கு
திடீரென்று ஓ இன்றைக்கு மூன்று நாளைக்கு முதல் அந்த ஃபோனில் கூட எங்களுக்கு அரைக்க வரையில்லை, மழையண்டு இருந்ததொழிய அந்த அரைக்க வரை திடீரென்று மின்னலும் முழக்கமும் அடிச்சு திஞ்ச நாங்கள் நினைச்சோம் சரி எங்களை ஊர் அழிஞ்சுதாக்காம.
ம் சரி இல்லை. ஆ ஆ உண்மைக்குமா? இப்போ இப்போ இண்டைக்கா முந்தநாள் அப்படியா?
மு முந்தநாத்து
ஆ ரைட் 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 ஓகேயா.
முந்தநாத்து நடந்த சம்பவம் ஒரு தரம் எதிர்பார்க்க இயலாத சந் சந்தர்ப்பம் உண்டு, சந்தர்ப்பம் இது கிடைச்சது.
ஆஹா
இதுக்குள்ள இதுக்கெல்லாம் விழுந்திருக்கும் கடலில்.
ஆ இது இல்லையா?
ஓ
பரவாயில்ல. ஆ அப்படியா?
ஆ
இந்த கடல்லாம் விழுந்திருக்கும். எல்லாருக்கும் இந்த ஒரு வயது போன அம்மா ஒரு ஆளுங்களோட இருந்த மீன் பட்டுறவும் அவங்க காட்டு நிற்கிற அளவுக்கு வந்து
அப்படி சத்தமாக இருந்துச்சா?
சத்தம் என்ன, மின்னலை பார்க்க மாட்டீங்க தம்பி.
அப்படி
கற்கோட கடற்பரப்பில் அந்த மின்னல் விழுந்து விலை பொத்தி போட்டு வந்தவர் மின்னல் விழுந்து கையில் வச்சிருந்த கத்தியோட அப்படியே கருகி போய் கிடந்தார்.
ஆஹா அட கடவுளே. உண்மை உண்மை.
அப்போ இப்போ எங்களுக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னு கேட்டால், இந்த டவர் இருக்குல்ல,
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ டவர் இருக்கா? ஆ பாருங்க அங்கே இருக்கா?
இந்த டவரில் அந்த அந்த டவரில் அது பூட்டி இருக்குது பூட்டி இருக்குது.
இடிதான் இப்படி இருக்கா? அதான் சிக்கல் இல்லை என்ன?
அதால தான் எங்களுக்கு அந்த தாக்கம் இல்லாமல் போனது.
ஆனால் எல்லாத்தையும் நம்பிடலாம் அண்ணா, சில நேரங்களில் வந்து மிஸ் ஆகலாம் என்ன?
சொல்லலாம், அது மிஸ் ஆகும்.
உண்மை உண்மை.
நன்றி ஐயா.
இந்த பாருங்க எல்லா போட்டையும் வந்து நல்லா முன்னுக்கு ஏற்றி விடணும் வேணா. அவ்வளோத்துக்கு சும்மா காற்று பயங்கரமாக அடிக்க போகுதுன்னு அவளுக்கு விளங்குது. ஏன்னால் சும்மா கரையில் வந்து நிற்கிற போட்டையே எடுத்து இஞ்சால விடின வேண்டாம் ஏன்னா அப்போ அவ்வளோது மோசமாக இருக்குமோ. இந்த பாருங்க அவ்வளோ கஷ்டப்படின வேண்டும் உண்மையில வந்து. இப்போவே மக்கள் வந்து பாருங்க, இந்த காற்று அடிக்கிற வேகத்தால் இந்த தென்னை மரத்தின ஓலையெல்லாம் அப்படி ஒரு பக்கம் சாய்ச்சி கொண்டு போய் நிற்கிது. இந்தா இப்போவே மக்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பருத்தித்துறை கொட்டடியில் வந்து இந்த கரையோரமாக இருக்கிற குடும்பங்கள் ரெண்டு மூணு குடும்பம் பார்த்தீங்கன்னா இடம்பெயர்ந்து அதாவது பாதுகாப்பான முறையில் வந்து எங்கேயோ தள்ளி போயிருக்கிறோமா. என்ன காரணம் என்றால் சில நேரம் சில நேரம் வந்து இப்போ சுனாமி அடிக்கிற மாதிரி கூடி வரலாமோன்னு சொல்லி ஒரு பயத்தில் வந்து எல்லாரும் கொஞ்சம் வந்து யோசிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சேஃபாக இருந்து போட்டினோம். இதில் மக்கள் வந்து பாருங்க, இதில் வந்து ஒரு அவசர எச்சரிக்கையான்னு சொல்லி எழுதி போட்டிக்கணும். இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தி நாலு ரெண்டிலிருந்து மறு அறிவித்தல் வரும் வரை யாரையும் வந்து கடலுக்கு போக வேண்டாமா. என்ன காரணம் என்றால் இப்போ புயல் இப்போ அடிக்கிறதால பெரிய ஆபத்து வரலாம்னு சொல்லி சரியான முறையில் பாதுகாப்பாக இருக்க சொல்லி வேறங்க இதில் ஒரு அறிவித்தல் வந்து இதில் எழுதி போட்டிருக்கணும். உண்மையில மக்கள் வந்து இதெல்லாம் பார்க்க போய்க்கல ஏதோ ஒரு பெரிய ஒரு சிக்கல் கண்டிப்பாக வரத்தான் போகுது, பாப்போம் என்ன மாதிரி நடக்க போகுதுன்னு சொல்லி. அடுத்தது மக்கள் வந்து நாங்கள் எங்கே போய் பார்க்க போகிறோம் என்றால் அதாவது இந்த கொட்டடி ஊர் பார்த்த மாதிரி, அதாவது பருத்தித்துறை கொட்டடி ஊரில் வந்து இந்த கடற்கரையில் உள்ள விஷயம் பார்த்த மாதிரி, அடுத்தது இந்த பருத்தித்துறை ஹார்பர், அதாவது ஜெட்டடி ஹார்பர் வந்து அங்கே போனால் சும்மா பயங்கரமாக அலையடிக்கும். அந்த இடத்த நான் ஆடிக்கொள்கிறேன். பருத்தித்துறை ஜெட்டி ஹார்பர், பழைய ஹார்பர் இது. இந்த பஸ்ஸெல்லாம் போகுது. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன நிறைய பேர் நிற்பினோம். இந்த இடத்துல பயங்கரமாக அடிக்கும் இல்லையா. இது ஒரு பழைய ஒரு ஹார்பர் உண்டு, இப்போ வந்து நடைமுறையில் இல்லை. இங்கே பாருங்க அலை எப்படி அடிக்கும் அந்த கடவுள். இதெல்லாம் வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாலும் முந்தி எப்படி அடிக்காதா, இவ்வளோ வேகமாலாம் அடிக்காது. இந்த அலை அடித்தா இங்கே வேறு மேலே தான் தெரியுமோ, அப்படி பறந்து வேறு மேலே வேறு. இந்த ஈரமேற பாருங்க இந்த ஓ அதில் உங்களை பார்க்க தெரியும் பாருங்க, அதில் எல்லாம் ஈரமாக இருக்குல்ல, அப்படியே அடிக்கிற அடி வேகத்துக்கு அப்படியே தூக்கி எறியும். நாங்கள் இப்போ இறங்கி பார்ப்போமா, இறங்கி போய் பார்ப்போம். நாங்கள் வந்து இஞ்சான் இரவில் வந்து இருந்து கதைப்போம். அவ்வளோத்துக்கு ஒரு நிம்மதியான ஒரு இடம் உண்டு இந்த இடம். இந்த பாருங்க எப்படி அடிக்கும் நல்ல கடவுள் அம்மா தூக்கி எறியுதுண்டா கடவுள், அப்படி பயங்கரமாக தண்ணி அடிக்குதா. கிட்ட போனால் சரி ஆள் நனைஞ்சு போடும் ஆள். இதில் பாருங்க இந்த சுழி ஏதோ ஓடுற மாதிரி பார்த்தீங்களா, இந்த அலை இந்த வேகம் வந்து விரைக்கல அப்படி நடுவில் பாருங்க ஒரு பள்ளம் மாதிரி பார்த்தீங்களா, இந்த எப்படி இருக்காண்டு.
இங்கே பாருங்க, இந்த கரையில் எப்படி அடிக்கணும் நீ பார்த்தீங்களா? நான் இப்போ மக்கள் வந்து கடலுக்கு உள் உள்ளே கொஞ்சம் வந்தால் நிற்கிறேன். அதாவது நான் இப்போ ரோட்டில் நிற்கிற இடத்த விட பாருங்க, அது முன்னுக்கு இப்போ இப்படி கட்டி விட்டதால நாங்கள் இப்போ கடலுக்கு உள்ளே நிற்கிறோம். பாருங்க, இந்த வருதா அந்த அதில் அடிக்க போகுது பாருங்க. ஓ ஓ ஓ ஓ ஓ அம்மா, ஓ my God, எப்படி மக்களை பார்த்தீங்களா? அலையே உடவுலு. அடுத்தது வாரத்துக்கு முன்னே கரைக்கு போகணும். பாருங்க, இதில் நிற்கவே எனக்கு பயம் பயங்கரமாக இருக்குது. ஆமாம், என்ன மாதிரி இருக்கியா பார்க்க. அப்படியே சுற்றி வர எல்லாம் இருட்டு போயிருக்குது. இந்த வேறு வேறு அடிக்க போதா அடிக்க போதா அடிக்க போதா வேற வந்தா இந்த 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 போது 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 பாருங்க. ஆமாம், அப்படி அப்படி அடி.
கவுக்கும் பாரு.
ஓ, அப்படி இருந்தால் அதையே தூக்கி போடுறப்பா. அதோ நாலஞ்சு கயிறு போட்டு கட்டி விட்டுருக்கு. இல்லாட்டி இப்படி நிற்க அறியுமோ?
ஆனா இதுக்கு சரியா வெளியில வைக்கும்.
ஆ, அதான் இல்லாட்டி கஷ்டம். இந்த ஆ அப்போ ஒரு நங்கூரம் போட்டால் சிக்கல் காணாது.
இதுக்கு தண்ணி இறங்கும் பாரு. இல்ல வெளியில வந்து விட்டோம். தண்ணி ரோட்டுக்கு ஏறிடும்.
அதான் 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 பின்ன உண்மை.
ஆ தண்ணி.
அடுத்தது மக்களை வந்து நாங்கள் இப்போ எந்த கடலை பார்க்க போகிறோம்னால் பருத்தித்துறை மூக்கம் அங்கே நிற்கிறோம். இந்த கடலை பார்க்க நார்மலாக தெரியும், அவ்வளோதுக்கு போகமாக சரி அந்த பள்ளத்தை காத்தடிக்குது. பாருங்க வந்தால் என்னாலே முடியலை, அந்த கேமரா பிடிக்கவே அப்படியே தள்ளுது ஒரு பக்கம். இந்த மேகக்கூடங்களை பாருங்க மக்கள் வந்து அப்படியே இருட்டு போய் அப்படியே என்ன மாதிரி இருக்குன்னா அப்படி கருத்து போய் நல்லா மழையும் வரப்போகுது, இடியும் வேற வரப்போகுது பயங்கரமாக. சுஃப் கடவுளே. இந்த இடத்துல முருகக்கல் ஒன்றுமே இல்லை மக்களையா, அப்படியே க்ளீனாக இருக்கும் கடல். நாங்கள் முதல் பார்த்தது அது வந்து முருகக்கல் கூட இருக்கும். அங்கால வந்து முருகக்கல் உள்ள கடல்கள். இந்தியாவில் பார்த்தோம்னா அப்படி எந்த விதமான ஒரு முருகக்கல் ஒன்றுமே இருக்காது. அங்கெல்லாம் நிறைய மக்கள் நிற்கணும். அங்கெல்லாம் நம்ம போயிடலாம். என்ன காரணம் பண்ணால் அங்கே பாட்டு போடிக்கணும், அதால் சவுண்டு விளங்கும். அதால் நம்ம இந்தியாவிலனா இந்தியாவில் தான் காட்டுறேன். பொதுவாக மக்கள் வந்து இந்த இடத்துல இந்த ஞாயிற்றுக்கிழமையில வந்து இந்த இடத்துல எல்லாரும் வந்து அந்த ஃபன் பண்ணிவிடும். அவ்வளவு நல்ல ஒரு இடம் உண்டு. இந்த பாருங்கடா, அந்த மரங்களும் அப்படியே இந்த பார்க்க அந்த என்ன அந்த பனி பெய்கிற மாதிரி என்ன அப்படி இருக்குது. இப்போ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தில் இந்த வடமராட்சியில் உள்ள கடல் வந்து தற்சமயம் என்ன மாதிரியான மாறுதல் இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை கொட்டடி, மற்றது இந்த மூக்கம் அந்த கடலாம் காட்டியிருப்பேன். உண்மையில மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியான அலை இந்த முகம் கூட இருக்குண்ணா. உண்மையில வந்து நிற்க முடியல, அவ்வளோத்துக்கு கடல் இந்த கொந்தளிப்பு கூட இருக்குது. எல்லாரும் வந்து இந்த கரையோரமாக இருக்கிற மக்கள் வந்து சரியான பாதுகாப்பாக இருக்கணும். கண்ட வாட்டுக்கு வெளியில் போகாமல், சின்னாக்களை வெளியில் விடாமல் கொள்ளாமல் சேஃபாக இருந்தால் இந்த இருபத்தஞ்சாம் தேதி பிறகு தான் தெரியும் நிலப்பாடு என்ன மாதிரி ரெண்டு இருபத்தஞ்சி இருபத்தெட்டுக்குள்ளலாம் கடல் வந்து இந்த அதாவது இந்த புயல் வந்து அடிக்குமோன்னு சொன்னவன். அதால் நாங்கள் பாதுகாப்பான முறை இருக்கணும். மற்ற மக்களை வந்து இந்த வீடியோங்களை பிடிச்சா லைக் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அதுவரைக்கும் Sun Thanesh, நன்றி, வணக்கம்.